அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வீட்டோடு இருக்கக்கூடிய ஒரு 7 ஏக்கர் விவசாய நிலம் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உடுமல்பேட்டையிலேருந்து குமரலிங்கம் கொழுமம் வழியாக பழனி போகிற ரோட்டில் பாப்பம்பட்டி ஏரியாவில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டான லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஐவர் மலைக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்கு. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துக்கு பக்காவாக அமைஞ்சிருக்கு. இந்த பூமியோட கரெக்டாக கன்னி மூலையில் வீடு கட்டியிருக்காங்க. நல்லா பெரிய ஃபேமிலி குடியிருக்க மாதிரி நல்லா ஒரு ஆர்சி பில்டிங் கட்டியிருக்காங்க. நல்ல வீடு. அதே மாதிரி கிணறு பார்த்தீங்கன்னா இந்த இடத்தோட ஜல மூலையில் அமைஞ்சிருக்கு. கிணறும் உங்களுக்கு தனி கிணறாக வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் 2 போர்வெல் இருக்குது. இபி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 10 HP, 2 5 HP service வச்சுருக்காங்க. டோட்டலாக 10 HP EB இருக்குது. பூமி பார்த்தீங்கன்னா நல்லா மட்டமாக சமமாக அமைஞ்சிருக்கு. பூமி மெயினாக ஸ்கொயராக அமைஞ்சிருக்கு. மண்ணும் பாருங்கள், பியூர் ரெட் சாயில். இப்போ நம்ம ஜூம் பண்ணி கேட்டது பார்த்தீங்கன்னா இந்த ஐவர் மலை. இது ஐவர் மலை கொஞ்சம் பக்கத்துலேயே நம்ம பூமி அமைஞ்சிருக்கு. விவசாயத்துக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி விவசாயம் பண்ணீங்கனாலும் ரொம்பவே அருமையாக இருக்கும். ஏரியாவும் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டான ஏரியா. அதுவும் பூமி பாருங்க எவ்வளோ மட்டமாக சமமாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல ஒரு அருமையான பூமி. தனி வீடு, தனி சர்வீஸ், தனி கிணறு எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு வழித்தடமும் உங்களுக்கு குறையில்லாமல் ரொம்பவே நீட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த பூமியோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நீங்கள் பூமியை விசிட் பண்ணுங்கள். பூமியும் ஏரியாவும் நம்மளுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இதுலேருந்து எவ்வளோ கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ பேசி கொடுத்துடலாம். மேலும் இந்த இடத்தோட டீட்டெயில்ஸ் ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டாலோ இல்லை இந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணுற மாதிரி இருந்தாலோ நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட தோட்டம், வீடு, ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நம்ம சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்லபடி சேல் பண்ணி கொடுக்கலாம். மறக்காமல் இப்போ தான் முதல் தடவை நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே நோட்டிஃபிகேஷனில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.